Hi, welcome to Lanka Loop channel. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க எபிசோடுக்கு போய்க்கலாம். இப்போ சொல்ல போறவர் வந்து இப்போ அதிகமாக பேசப்படுற ஒரு பேசுபொருளாகவே மாறிட்டாருங்க. இவர் வைத்தியர் அர்ச்சுனா அப்படின்னு சொல்றதா, பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அப்படின்னு சொல்றதா, அதையும் தாண்டி பாராளுமன்றத்துல வாத பிரதிவாதம் நடந்துட்டு இருக்கும் போது பாராளுமன்ற உறுப்பினர் ஒருத்தர் டிக்டாக் அர்ச்சுனா அப்படின்னு சொல்லி இருந்தாரு. அதுதான் இப்போ வைரலான ஒரு பேரா மாறி இருக்கு. டிக்டாக் அர்ச்சுனா சம்பந்தமா இப்போ நாங்க செய்தியை கொண்டு தரப்போகிறோம். தேவையற்ற விதத்தில் இவர் மோதல்களை ஏற்படுத்திட்டு இருக்கிறார். எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளேயும் வந்து வேலை செய்ய போறாரு இல்ல, பணியாட்களுக்கு தொந்தரவு கொடுக்கிறாரு. ஏன் வைத்திய பணிப்பாளர் சத்தியமூர்த்திக்கு கூட என்ன சார்ன்னு நீங்க கூப்பிட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லி பலவந்தமாக அவர் பேசிய விஷயம் வந்து சமூக ஊடகங்கள்ல வீடியோவாக வெளிவந்ததும் உங்களுக்கு தெரியும். அதையும் தாண்டி இப்போ மன்னார் வைத்தியசாலையில கர்ப்பிணி பொண்ணு உயிரிழந்தது சம்பந்தமாக அங்க போயும் முரண்பட்டாரு. அதையும் தாண்டி மன்னார் போலீசாரால கைதாகி விளக்கமறியலையும் வைக்கப்பட்டாரு. இப்ப என்ன விஷயம்னு தெரியுமா? போலீசார் தனக்கு எதிராக செயற்பட்டாங்க அப்படின்றதுக்காக போலீஸ் நிலையத்துக்குள்ள போயும் என்ன நீங்க சேரன்னு கூப்பிடணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கும் இடையூறு விளைவிச்சிருக்காரு கடமைகளுக்கு அப்படின்னு சொல்லி வடமாகாண போலீஸ் வட்டாரங்கள் இப்போ சொல்றாங்க. மூணு நாளைக்கு முன்னாடி என்ன நடந்திருக்குன்னா, யாழ்ப்பாணத்துல ஒரு போலீஸ் நிலையத்துக்குள்ள இவர் போறாரு. போனதுக்கு அப்புறமாக எல்லா உத்தியோகத்தர்களும் எழுந்து நின்று என்ன சேரன்னு கூப்பிடணும் அப்படின்னு மிரட்டி இருக்காரு, வன்முறை தொனியில் அப்படின்னு சொல்லி தகவல் வெளியாகி இருக்கு. இதை வந்து வீடியோ எடுத்த வடமாகாண போலீஸ் அதிகாரிகள் என்ன பண்ணிருக்காங்கன்னு சொன்னா, இந்த நபரோட நடத்த தொடர்பான முழு வீடியோவையும் போலீஸ் தலைமையகத்துக்கு அனுப்பி இருக்காங்களா. இப்படியெல்லாம் பகுத்தறிவு இல்லாத வெறித்தனமான நடத்தையை கொண்டவங்க எல்லாம் எப்படி மக்களுக்கு சேவை செய்ய போறாங்க அப்படின்னு சொல்லி அவங்களும் விசனமா சொல்லி இருக்காங்க. பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய மக்கள் பிரதிநிதிக்கு பொருந்தாத வகையில தான் இவர் செயற்பட்டு இருக்காரு. இன நல்லிணக்கத்துக்கு குந்தகம் விளைவிக்கிற மாதிரி இவர் செயற்படுறாரு. மக்களுக்காக செயற்படக்கூடிய எங்களுக்கு மிக பெரும் தொந்தரவை செய்து கொண்டிருக்கிறாரு. இந்த விஷயத்துல கடுமையான நடவடிக்கை எடுக்கிறதுக்கு தயங்க போவதில்லை அப்படின்னு சொல்லி போலீசார் திட்டவட்டமா அறிவிச்சிருக்காங்க. இப்படி வைத்தியத்துறையா இருந்தாலும் சரி, போலீஸ் திணைக்களமா இருந்தாலும் சரி, எல்லா இடத்துலையும் இவருடைய கைவரிசையை காட்டினா அவங்களும் எகிரி குதிக்கத்தானே போறாங்க. என்ன நடக்க போகுதுன்றது விரைவில் தெரிய வரும். மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.
Are supposed to call me sir. Now, at this point, you are supposed to call me sir, whether you like it or not.
Hello, இங்கே இவர் ஹொனரபிள் அர்ஜுனா நேமில் வந்து இங்கே ட்ரபிள் பண்ணுறார். டிரெக்டர் ரூமுக்குள்ளே செக்யூரிட்டியும் போலீஸும் இவர்கள் ஆட்டில் விட்டுட்டுது. இது இதுக்கு ஒரு சொல்யூஷன் வேணும். இதுக்குள்ள வந்து சார் என்று கூப்பிட சொல்லி கேட்குறார் whether No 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 I know many sir.
Yeah, you are supposed to call me sir. I'm a member of parliament. <laughs> Yes.
I I can go.
Oh, really?